எல்லோருக்கும் வணக்கம். இன்று மார்கழி பத்தாம் நாள். இன்று நாம் நாச்சியார் திருமொழியிலிருந்து எட்டாவது பாசுரத்தை பார்க்க இருக்கின்றோம். மாசுடை உடம்போடு என்று ஆரம்பிக்கும் எட்டாவது பாசுரத்தை இன்று பார்க்க இருக்கின்றோம். முதலில் எட்டாவது பாசுரத்தை பார்த்துவிட்டு பிறகு அதனுடைய விளக்க உரையை நம்ம பார்க்கலாம். மாசுடை உடம்போடு தலை உலரி வாய்ப்புறம் வெளுத்தொரு போதுமுண்டு தேசுடை திரளுடை காமதேவா நோக்கின்ற நோன்பினை குறிக்கோள் கண்டா ஆய் பேசுவதொன்றுண்டு இங்கு எம்பெருமான் பெண்மையை தலையடைத்து ஆக்கும் வண்ணம் கேசவ நம்பியை கால் பிடிப்பாள் என்னும் இப்பேறு எனக்கருள் கண்டாய். மறுபடியும் நாச்சியார் திருமொழியிலிருந்து மாசுடை உடம்போடு என்று ஆரம்பிக்கும் எட்டாவது பாசுரத்தை நம்ம முதல்ல பார்க்கலாம். மாசுடை உடம்போடு தலை உலரி வாய்ப்புறம் வெளுத்தொரு போதுமுண்டு தேசுடை திரளுடை காமதேவா நோக்கின்ற நோன்பினை குறிக்கோள் கண்டாய் பேசுவதொன்றுண்டு இங்கு எம்பெருமான் பெண்மையை தலையடைத்து ஆக்கும் வண்ணம் கேசவ நம்பியை கால் பிடிப்பாள் என்னும் இப்பேறு எனக்கருள் கண்டாய். இந்த எட்டாவது பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய ஸ்வரூபத்திற்கு சேர்ந்த செயலான எம்பெருமானுடைய திருவடிகளுக்கு தொண்டு செய்வதை அருளுமாறு மன்மதனிடம் கேட்கின்றார். இந்த மாசுடை உடம்போடுன்னு ஆரம்பிக்கிற எட்டாவது பாசுரம், நாச்சியார் திருமொழியில எட்டாவது பாசுரத்தோட அர்த்தத்தை அவுட்லைன் பார்த்தோம்னா, ஒளியையும் சக்தியையும் உடையவனாய் எனக்கு சுவாமியாய் இருக்கும் மன்மதனே, அழுக்கு படிந்த உடம்போடு விரித்த கூந்தலோடும் வெளுத்த உதடுகளோடும் ஒருவேளை உண்டும் நான் செய்யும் இந்த நோன்பை எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். இப்போது நான் சொல்ல வேண்டுவது ஒன்றுண்டு. என் இருப்பு உயர்ந்த நிலையை அடையும்படி கேசி என்ற அசுரனை கொன்றவனாய் அதனாலே கல்யாண குணபூர்த்தி உள்ளவனுக்கு திருவடி சேவை செய்யும் இந்த பேற்றை எனக்கு நீ தான் பெற்று தர வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் மன்மதனை பார்த்து கேட்கிற மாதிரி அமைஞ்சிருக்கிற பாசுரம் தான் இந்த எட்டாவது பாசுரம். இப்போ அதை டீட்டெயில்டா பார்க்கலாம் நம்ம. மாசுடை உடம்போடு தலை உளறி வாய்ப்புறம் வெளுத்தொரு போதும் உண்டு அப்படிங்கிற லைன் பாடுறாங்க முதல் முதல் வரியா. தன் இதயம் கவர்ந்த தலைவனான கண்ணனை அடைவதற்கு ஆண்டாள் நாச்சியாரின் பெரும் முயற்சிகளே தன் வயதுக்கு மீறிய கடுமையான நோன்பினை விரதத்தை கடைபிடிக்கவும் துணிகிறாள். பொதுவாக இளம் பெண்கள் எவ்வளவு அழகாக இருந்தாலும் தங்களை மேலும் அழகுபடுத்திக் கொள்வதிலேயே ஆர்வமாக இருப்பார்கள். ஆண்டாள் நாச்சியார் தான் மேற்கொண்ட விரதத்தின் காரணமாக அழுக்கடைந்து கருத்த தன் உடலையும் எண்ணெய் தடவாததால் உலர்ந்த வறண்ட கூந்தலுமாய் தாம்பூலம் தரிக்காததால் வெளுத்து போயிருக்கும் தன் உதடுகளும் ஒரு பொழுது மட்டுமே உண்பதால் உடல் மெலிந்தும் காணப்படும் தன் தோற்றத்தை காண்கிறாள். அப்படி ஒரு தோற்றம் தனக்கு வந்துட்டு அந்த விரதத்தை மேற்கொள்றதுனால. ஆனால் தனக்கு நேரெதிராக இயல்பிலேயே அழகுடன் விளங்கும் மன்மதனை பிரிந்த மன்மதனை மன்மதன் பிரிந்த காதலர்களை ஒன்று சேர்ப்பதாலும் அவர்களிடையே ஏற்பட்ட சிறு சிறு பிணக்குகள் ஊடல்கள் இவற்றை அகற்றுவதால் மன்மதன் அழகு மேலும் மிளிர்ந்து மிடுக்கான தோற்றத்துடன் காணப்படுகின்றான். ஆண்டாள் நாச்சியார் முதலில் தங்கள் இருவர் தோற்றத்தையும் ஒப்பீடு செய்து மன்மதனை நோக்கி முதல்ல தான் எப்படி இருக்கோ அப்புறம் மன்மதன் எப்படி மிடுக்கா இருக்காங்கிறத பார்த்து ஒப்பீடு செய்கிறான். பிறகு மன்மதனை நோக்கி என்ன சொல்றானா, நான் உன்னை குறித்து நோன்பு இருப்பதால் இப்படி உடல் வெளிரி தோற்றம் சுகம் குறைந்து காணப்படுகின்றேன். அதுக்கு நீ பதிலா அதுக்கு நீ பிரதி பிரதியாக உன்னை விட பன்மடங்கு அழகான என் கேசவனுடன் என்னை சேர்த்து விட்டாயானால் நானும் அகமழுந் அகம் மகிழ்ந்து பழைய தோற்ற பொலிவுடன் விளங்குவேன் என்று மன்மதனை பார்த்து ஆண்டாள் நாச்சியார் சொல்றா. பெண்கள் தன்னை யார் குறைத்து மதிப்பிட்டாலும் பொறுத்து கொள்வார்கள். ஆனால் தன் கணவன் யா கணவனை யாரும் குறைத்து மதிப்பிட விரும்ப மாட்டார்கள், அதை அனுமதிக்கவும் மாட்டார்கள். அதனால் மன்மதனிடம் தன் தோற்ற பொலிவு குறைந்ததை பணிந்து ஒப்புக்கொண்டவளாய் தன் கணவனான கேசவன் உன்னை விட மிகவும் அழகானவன் என்று சிரித்து பெருமை பேசுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். தன் உலர்ந்த கூந்தலை கண்டதும் ஆண்டாளுக்கு அழகிய முடியை உடையவன் என பொருள் தரும் கண்ணனின் கேசவன் என்னும் நாமமே அவளுக்கு நினைவுக்கு வருகிறது.
கேசவன் என்ற பெயருக்கு மூன்று வித அர்த்தங்கள் கொடுக்கப்படுகின்றன. கேசவ புருஷோத்த மகான் என்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் மூன்றாவது ஸ்லோகத்தில் மகாவிஷ்ணுவின் நரசிம்ம அவதாரத்தின் சிங்கத்தின் அழகிய பிடரி முடியின் வர்ணனை இடம்பெறுகிறது. அடுத்த அர்த்தத்தை பார்த்தோம்னா கேசவ கேசவ கேசவன் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தோம்னா, குதிரை வடிவில் வந்த அரக்கனை கொன்ற கண்ணன், கண்ணனை கொல்ல கம்சனால் ஏவப்பட்ட கம் கம்சன் கேசி என்ற அரக்கனை அழைத்து நீ கோகுலம் சென்று நந்தகோபரின் மகன்கள் கண்ணனையும் பலராமனையும் கொன்றுவிட்டு வா என்று கட்டளையிட்டு அனுப்பினான். கம்சன் அனுப்பிய கேசி என்ற அரகன் எந்த உருவத்துல வந்தான் தெரியுமா? மிகப்பெரிய குதிரை வடிவில் தன் பிடரி மயிர் பறக்க கண்ணனை கொல்ல வந்ததை அறிந்த தன்னுடைய கண்ணன் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய கையை குதிரை வாயில் வைத்து வாயை பிளந்து கேசி என்ற அரக்கனை கொன்றான். இந்நிகழ் நிகழ்வில் கேசியை கொன்றவன் என்ற பொருளில் கேசவா கேசிகா கேசவ கேசிகா ஹரிஹரி, அதாவது கேசவ கேசிகா ஹரிஹி என்றே அறுநூத்தி ஒன்பதா அதாவது சிக்ஸ்டி நைனாம் வரியில் விஷ்ணு சகஸ்ரநாமம் வர்ணிக்கின்றது. இதுதான் ரெண்டாவது விளக்கம். இதை அடுத்து மூன்றாவது விளக்கமாக இந்த கேசவா அப்படிங்கிறதுக்கு என்னன்னா, கேசவா என்பது எதனுடைய கூட்டு தெரியுமா? கா ஆ ச வா, இதனுடைய கூட்டெழுத்து தான் கேசவன் என்றாகியது. இது முறையே பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் என்ற மும்மூர்த்திகளை குறிக்கும். இதுல வான்னு ஒண்ணு வருது தெரியுமா? அது என் அது என்ன தெரியுமா? வா என்பது மூவரின் அம்சங்களையும் தன்வசமாக கொண்டவன் என்ற உயர்ந்த பொருளை தருகிறது. இப்படிப்பட்ட உயர்ந்தவன் இடத்தில் தானும் வசப்பட்டோமேயானால் அந்த கேசவனின் பாத கமலங்களை பணியும் பேற்றினை பெற்றால் பெண்மையை தடை உடைத்து ஆக்கும் வண்ணம் கேசவன் திருவடியை சேவை செய்யும் இந்த பேற்றை எனக்கு நீதான் பெற்றுத் தர வேண்டும் என்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். அதாவது தன் பெண்மையையும் உயர்ந்ததாக்கும் என்ற உண்மையை கூறுகிறாள். ஆம், தானும் பெண்களில் உயர்ந்தவள், தான் கண்ணனுக்கு மனைவியாகும் தகுதியையும் தனக்கு இருப்பதாகவும், தான் கண்ணனை மணம் முடிப்பதால் அனைத்து மாதர் பெண்களும் பெருமையையும் பெண்மையையும் போற்றப்படும் என்னும் கருத்தை உள்ளடக்கி மன்மதனிடம் தன் வேண்டுகோளை முன்னிறுத்துகிறாள். இதுல பார்த்தோம்னா எவ்வளவு அழகாக பாடுகிறாள் என்றால், ஆண்டாள் நாச்சியார் பெண்மையை போற்றும் ஆண்டாள் நாச்சியாரின் புலமை புலப்படுகிறது அல்லவா? அவ்வளவு அழகாக அமைந்திருப்பதுதான் இன்று நாம் பார்த்த எட்டாவது பாசுரம். நாளை ஒன்பதாம் பாசுரத்தில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.